ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது யூஜர் ஃபேமிலி. காலையிலேயே உங்களுக்கு விலாக் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பேக் கேமராவில் காட்டுறவங்களுக்கு தெரியும். இவர் தான் தூங்க விடலை நைட்டு ஃபுல்லாக. அம்மா தானம்மா இவங்க ஸ்கூல் போக மாட்றாங்கன்னு கேளுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலைல வீடியோ பார்த்துருப்பீங்க. சும்மா ஷார்ட்டாக எடுத்தேன். குளிச்சுட்டு வந்துட்டேன். குழந்த வந்து தூங்கிட்டு இருக்கான். பாப்பாவுக்கு அதான் கோல்டுன்னு சொல்லியிருப்பேன் பெரியவளுக்கு. அதனால் ஸ்கூல் இன்றைக்கி லீவு. அவங்க அந்த ரூமில் வந்து அம்மா வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்து சூடாக சீரக தண்ணி போட்டிருக்கேன். அதை அப்படியே குடிக்கலான்ட்டு இரு காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லோரும் கோல்டு ஈரம் ஆகிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருந்தனால கருவாடு குழம்பு வச்சுருக்கேன். மதியமாக ஷார்ட் வீடியோவில் பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. சூப்பராக வந்திருக்கு. அதை பாப்பாவுக்கு கொடுத்துருக்கேன். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ, சாப்பிட்டேன் மம்மி.
என்ன சாப்பிட்டீங்க?
கருவாடு குழம்பு.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
ஏன் ஸ்கூல் போகல இன்னைக்கு?
அக்காவுக்கு காது வலி.
கோல்ட் ஆகிட்டுருக்கு, காது வலி அவளுக்கு. உனக்கு என்ன?
எனக்கு பயமா இருக்கு.
உங்கள் மிஸ்ஸு வீடியோ பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்லிவிடுங்க, சாரி சொல்லுங்கள்.
சாரி.
அக்காவுக்கு ஃபீவர்ன்ட்டு போகலையா?
ம்.
உங்களுக்கும் லைட்டாக கோல்டு தானே?
ம்.
பூ சாப்பிட்டீங்களா?
ஆ.
அக்காவுக்கு மாத்திரை கொடுக்கலாமா?
ஆ.
அக்காவுக்கு மாத்திரை எங்கே வச்சுருக்காங்க? இப்போ எடுத்துட்டாங்க காட்டு.
அங்கே இருக்கு.
மாத்திரை கொடுத்தாங்களா? இது எப்போ போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க?
ஆ. நேற்று நைட்டு எச்எம்எஸ்சிக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தீங்க.
யார் யார்?
மம்மி, டாடி, அக்கா, அவங்க தான்.
நான் போவே இல்லையே, நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க. டேடியும் அக்காவும் மட்டும் போயிட்டு வந்தாங்க. சரி, சாப்பிட்டீங்களா?
அம்மாவா? ம், சாப்பிட்டேன்.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
விளையாட போகணும்.
படிக்க மாட்டியா? உங்கள் மிஸ் இதை பார்ப்பாங்க.
இல்லை.
கொஞ்ச நேரம் விட்டு படிக்கிறீங்களா?
ஆ.
குட் கேர்ளாக இருப்பீங்களா வீட்டில்?
ஆ.
சொல்கிற வேலை செய்வீங்களா?
ஆ.
என்னென்ன வேலை செய்வீங்க? மம்மிக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க?
பெருக்குவேன், சாமான் கழுவுவேன்.
ம். கழுவீங்கோ.
ஆ. மம்மிக்கு வந்து தொடப்பெடுத்து பெருக்குவேன், வாஷ் பண்ணுவேன், படிப்பேன், விளையாடுவேன்.
ஃபோன் பார்ப்பீங்களா?
இல்லை.
தாத்தா ஃபோனு?
இல்லை.
சரி, ஓகே, பார்க்கலாம். உங்க இன்னைக்கு ஃபுல்லாக வாட்ச் பண்ண போகிறோம் உங்களை. உங்கள் மிஸ் இந்த வீடியோ பார்ப்பாங்க, சரியா?
ம்.
பாய் சொல்லுங்கள்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீவர்ன்ட்டு இவங்க கோல்டுன்னு சிரப் கொடுத்துருக்கேன். ஆனால் அவங்க வந்து எதனா ஒன்று ட்ராயிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபோன்லாம் பார்க்க மாட்டாங்க. சின்ன பாப்பா தான் ஃபோன் பாப்பா. என்னம்மா பண்ணுறீங்க? காட்டுங்க.